DNC நிறுவனத்தின் 44வது கிளை Tirupur இல் திறக்கப்பட்டது. DNC chits நிறுவனம் 59 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் 43 கிளைகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் 44வது கிளை Tirupur பெருமாநல்லூர் பகுதியில் திறக்கப்பட்டுள்ளது. DNC குழும நிறுவனங்களின் தலைவரும் திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க பொருளாளருமான இளங்கோவன், திரையரங்கு உரிமையாளர்கள் சங்க தலைவர் சக்தி சுப்பிரமணியம், கிளாசிக் போலோ நிறுவன இயக்குனர் சிவராமன், சாரதா பள்ளிக்கூட தலைவர் வேலுச்சாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த DNC நிறுவன தலைவர் இளங்கோவன், நடுத்தர மற்றும் அதற்கு கீழ் நிலையில் உள்ள மக்களின் கனவுகளை நனவாக்கும் வகையில் தங்கள் நிறுவனம் செயல்படும் என்று தெரிவித்தார்.
Tirupur இல் நாங்கள் நல்லா சிறப்பாக செய்யணும்னு நினச்சி பிளான் பண்ணி கொண்டு வந்துருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம வந்து Tirupur இல் நல்லா சிறப்பாக செய்வோம். ஏன்னா Tirupur வந்து ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி, நமக்கு தமிழ்நாட்டில் நம்ம குறிப்பிடக்கூடிய நம்ம இண்டஸ்ட்ரி நல்லா சிறப்பாக செய்கிற பணி, எக்ஸ்போர்ட் இதில் எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடிய இடத்துல நாங்கள் வந்து துவங்கியிருக்கிறோம். இது வந்து நார்மலாக மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் சரி, அப்பர் மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு வந்து இந்த சிட் ஃபண்ட் ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் இன்னைக்கு பேங்க்லாம் வந்து இன்னைக்கு பணம் பரிமாற்றம் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையாக்கப்பட்ட ஒரு நிலையில நாங்கள் வந்து சிட் ஃபண்ட் ரொம்ப ஈஸியாக வந்து சீக்கிரத்தில் பணம் வந்து நம்ம கிடைக்க தேவையான பொருளை கிடைக்க போகிற ஒரு நம்ம ஒரு இதை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். அது வந்து Tirupur இல் இருக்கிற மக்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள வகையில் என்னோட DNC நடக்கும் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.